அதாவது தப்பான பார்வை கொண்டு மனிதர்களை மனிதர்கள் பார்க்க முடியாது. பெண்களை வந்து நீ தப்பாக பார்க்க முடியாது. இப்போ தப்பாக பார்த்தா என்னாகும்? தப்பாக பார்க்கக்கூடாதுன்னா இப்போ வந்து இஸ்லாமியர்கள் என்ன பண்ணுறாங்க, பெண்களை வந்து ஏன் பர்தா போட்டு மூடுறாங்க? ஆண்களுடைய பார்வையில் தப்பு இருக்குது, அப்போ பெண்களுடைய பார்வையிலையும் தப்பு தான் இருக்கும். பெண்களும் தப்பாக, இப்போ ஆண்களோட பார்வை தப்பாக இருக்கும், பெண்களுடைய பார்வையில் தப்பு இருக்காது அப்படி கிடையாது. தப்புங்கிறது வந்து ஆண்கள்கிட்ட இருக்குதுன்னா கண்டிப்பாக அது பெண்கள்கிட்டேருந்து தான் இருக்கும். இப்போ மனிதர்களுடைய பார்வையில் தப்பு இருக்குது, அதனால சரி பெண்களை பாதுகாக்கும் விதமாக பெண்களுக்கு பரதா போட்டு மூடினாங்க அப்படின்னு இதுலேருந்து என்ன தெரியுது? மனிதர்களை தப்பாக பார்க்க முடியாது, பார்க்க மனிதர்களை அனுமதிக்க மாட்டாங்க. இப்போ ஒருத்தரை பார்த்து நீங்கள் வந்து முறைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, என்னை பார்த்து ஏன் முறைக்கிறேன்னு சண்டைக்கு வருவார், அடிக்க வருவாரா மாட்டாரா? அதுலேருந்து என்ன தெரியுது? ஒருத்தரை நம்ம தப்பாக பார்க்க முடியாது, தப்பாக பார்க்கறதுக்கு மனிதர்களை அனுமதிக்க மாட்டாங்க. இப்போ நான் இருக்கேன், என்ன ஒருத்தர் தப்பாக பார்க்குறாரு, கோவப்பட்டு, அதாவது ரொம்ப கோபமாக பார்க்குறாரு அப்படின்னா ஏன் இவர் பார்க்குறாரு? அப்போ நான் அதுக்கு வந்து அனுமதிக்க மாட்டேன், அவரை பார்க்க மாட்டேன், அந்த இடத்த விட்டு போயிடுவேன். அல்லது வந்து ஏன்ப்பா அப்படி பார்க்குற, என்ன விஷயம் அப்படின்னு நான் கேட்பேன்ல. அல்லது நானே ஒருத்தரை தப்பாக பார்க்குறேன், ரொம்ப கோபமாக அப்படி ஒரு பொறாமையோடு பார்க்குறேன், அல்லது நான் ஒரு பொண்ணை பார்க்குறேன் அப்படின்னா இவன் என்ன பார்க்குறான் அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டிலேருந்து வந்துடுவாங்க. ஏதாவது தெரிஞ்ச இல்லை இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கணும்னு சொல்லிடுவாங்க, இவர் வந்து நான் வந்து என்ன தப்பாக பார்க்குறாரு அப்படின்னு. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, மனிதர்கள் மனிதர்களை தப்பாக பார்க்க முடியாது, தவறாக பார்க்க முடியாது. அப்போ மனிதர்கள் மனிதர்களை பார்க்கணுன்னா மனிதர்களுடைய பார்வையில் ஒரு சரியான கண்ணோட்டம் இருக்க வேண்டும். அப்போ தான் மனிதர்கள் மனிதர்களை சரியாக பார்க்க முடியும். இப்போ பெண்கள்லாம் ஏன் வந்து இப்போ வந்து மனிதர்கள் ஏன் ஆடை அணிகிறாங்க தெரியுமா? மனிதர்கள் மனிதர்களை தப்பாக பார்க்குறாங்க, அதனால தான் இந்த உடம்பை மூடிக்கிறாங்க. தப்பாக பார்க்கும்போது நான் இந்த உடம்பை நான் காட்ட மாட்டேன், ஒரு தவறான கண்ணோட்டத்துக்கு இந்த உடலை நாங்கள் காட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லி உடலை மூடிக்கிறாங்க, ஆடையால் மூடிக்கொள்கிறார்கள். அப்போ எப்போ நிர்வாணம் சாத்தியம்? இப்போ நிர்வாணம் என்பது எப்போ சாத்தியம்? மனிதர்களுக்கு சரியான பார்வை என்றைக்கு வருதோ, சரியான கண்ணோட்டம் என்றைக்கு வருதோ அன்னைக்கு இந்த ஆடை நமக்கு தேவையில்லை. இந்த உடம்பை காட்டணும்னு தான் ஆசைப்படுவோம். ஆனால் மனிதர்கள் தப்பாக பார்க்குறாங்க. தப்பான பார்வை பார்க்கும்போது அந்த பார்வையில் ஆபத்து இருக்குது, அச்சுறுத்தல் இருக்குது. அதனால் இந்த உடம்பை காட்டுறது அவ்வளோ பாதுகாப்பு கிடையாது. அதனால் உடம்பை பாதுகாக்கணுங்கிறதுக்காக மனிதர்களின் தவறான பார்வையிலிருந்து இந்த உடலை இப்போ மனித உடலை பாதுகாக்கணும், ஆண்களை பாதுகாக்கணும், பெண்களை பாதுகாக்கணும். அதனால் இந்த உடம்பை ஆடையால் மூடிக்கொள்கிறார்கள், மறைத்து கொள்கிறார்கள். மனிதர்களின் தவறான பார்வையிலிருந்து மனித உடலை பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறனால தான் அந்த உடம்பை ஆடையால் மூடிக்கொள்கிறார்கள். அப்போ மனிதர்கள் என்னைக்கு சரியான பார்வை பார்க்குறாங்களோ அப்போ தான் பார்ப்பதற்கு மனிதர்களே அனுமதிப்பார்கள். இவர் வந்து ஒழுக்கமானவர், இவர் நல்லவர் அப்படின்னா அப்போ அவர் பார்த்தா தப்பு இல்லை.
அப்படிங்கிற மாதிரி வந்துடும். ஒருத்தர் அவர் பார்வையும் நல்லா தான் இருக்குது, அவர் நல்லவருங்க, ஒழுக்கமானவர் அப்படின்னா, அப்போ பெண்கள் அவரை பார்க்கும்போது என்ன பண்ணுவாங்க, ஓ பார்த்தா தப்பு இல்லை, பார்க்கணுன்னு நினைப்பாங்க. ஒழுக்கமானவர் அப்படி யாராக இருக்காங்கன்னா, அப்போ இவர் ரொம்ப ஒழுக்கமானவர்னு பேர் எடுத்துட்டார் அப்படின்னா இப்போ அவர் நம்மளை பார்க்கணும் அப்படின்னு பெண்கள் ஆசைப்படுவாங்க. அதுவே இவன் தப்பாக இருக்குது, இவனை பற்றி இது எல்லோரும் தப்பாக சொல்கிறாங்க, பார்வையும் தப்பாக தான் இருக்குது அப்படின்னா அவன் நம்மளை பார்க்கக்கூடாது அப்படின்னு தான் விரும்புவாங்க. அதனால் சரியான கண்ணோட்டம் என்றைக்கு இருக்குதோ அப்போ வந்து அப்போ தான் மனிதர்களை பார்க்க முடியும். பார்க்கணுன்னே நமக்கு தோணும். நீ தப்பாக பார்க்குறனாலே மனிதர்களை பார்க்க முடியாது. தப்பான கண்ணோட்டத்தோட தவறான நோக்கத்தோட மனிதர்களை பார்க்கும்போது உன்னாலே பார்க்க முடியாது. அப்படி தவறான கண்ணோட்டம் உடையவர்களால் மனிதர்களை பார்க்க முடியாது. வெறுப்பாக இருக்கும். மனிதர்களை பார்த்தாலே எரிச்சலும் வெறுப்பும் தான் இருக்கும், கோபம் தான் இருக்கும். ஏன் மனிதர்கள் இவ்வளோ கோபமாக, ஏன் மனிதர்களுக்கு மனிதர்களை பிடிக்க மாட்டேங்குன்னா மனிதர்களுடைய பார்வையில் தப்பு இருக்குது. அதனால தான் மனிதர்களுக்கு மனிதர்களை பிடிக்க மாட்டேங்குது. மனிதர்களும் மனிதர்களை அழிக்கிற வேலைகளை செஞ்சிட்ருக்காங்க. அப்போ மனிதர்களுடைய பார்வையில் என்றைக்கு சரியாக வரும்? எதனால் தப்பாக பார்க்குறாங்க அப்படின்னா தவறான நோக்கம் மனிதர்களுக்கு இருக்குது. அதனால தான் அந்த பார்வை தப்பாக இருக்குது. மனிதர்களுடைய நோக்கம் அடிமைப்படுத்துகிற நோக்கத்தோடு மனிதர்களை மனிதர்கள் பார்க்கிறார்கள். மனிதர் யாரையாவது அடிமைப்படுத்தி ஆடம்பரமாக வாழ்ந்துடலாம், யாராவது அடிமைப்படுத்தி பல பேரை அடிமைப்படுத்தினா தான் நிறைய பணத்தை சம்பாதிக்க முடியும். அப்போ மனிதருடைய பார்வையை யார் அடிமைப்படுத்தலாம், யார் ஏமாளியாக இருப்பாங்க, யார் இழிச்சவாயங்களாக இருப்பாங்க, அவங்கள அடிமைப்படுத்தி நம்ம ஆடம்பரமாக வாழ்ந்துடலாம். அதுபோல் பெண்களை பார்த்தாக்கா ஆண்கள் என்னது, அப்போ எந்த பெண் ஏமாளியாக இருப்பா, அவளை வந்து நம்ம வந்து வளைச்சி போடலாம் அப்படிங்கிற மாதிரி பெண்களை பார்க்கும்போது ஆண்களுடைய பார்வையில் அப்படி ஒன்று இருக்குது. ஒரு பலவீனமான நிலையில் ஒரு பெண் இருக்கா அப்படின்னா அவங்ககிட்ட வந்து நேர்மையாக இருக்கிற ஒரு ஆண் யாராவது இருப்பாங்களா அப்படின்னா அது ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையில் அவனே தடுமாறிடுவான். அப்போது அந்த மாதிரி மனிதனுடைய நோக்கம் தவறாக இருக்குது. ஒரு பெண்ணை கூட எப்படி பார்க்குறான், இப்போ வந்து எப்படி மற்றவங்களை அடிமைப்படுத்தி ஆடம்பரமாக வாழணும், அது மாதிரி இப்போ ஒரு பெண்ணை பார்த்தாலும் அவளை எப்படி அடைய முடியுமா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்களே, அதுவே மனிதனுடைய பார்வையில் தப்பு இருக்குது. அதுபோல் வந்து ஒரு மனிதர்கள் வந்து ஒரு மானை பார்த்தான்னு வச்சுக்கோங்களேன், இதை அடித்து சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படி தான் நினைப்பான். அப்போ அவன் பார்வையில் தப்பு. அது ஒரு மான், அவ்வளோதான், அதோட பார்த்து நிப்பாட்டிக்கோ. நீ ஒரு தாவரம், நீ அப்படி இருக்கும்போது நீ ஒரு மானையோ ஒரு பன்றியையோ ஒரு ஆட்டையோ பார்க்கும்போது ஒரு ஆடு அவ்வளோதான், அப்படி தான் பார்க்கணும். அதை சாப்பிட்லான்னு நினைக்கிற பாரு, அப்போ அவன் பார்வையில் தப்பு இருக்குது. அதை சாப்பிடணும், இது சாப்பிட்டா கொழு கொழுன்னு இருக்குது, இந்த முயலை பார்த்தா அதை சாப்பிடணும்னு நினைக்கிற பாரு, அதுதான் தப்பான பார்வை. முயலை முயலாவே பாரு, சும்மா பாரு, ஏன்னா நீ அதை சாப்பிடக்கூடாது. அந்த கட்டுப்பாட்டை நீ இழந்துட்டனால தான் நீ தப்பாக பார்க்குற, அதை சாப்பிட்றணும். அதுபோல் ஒரு பெண்ணை பார்க்கும்போதும் இவளை அனுபவிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி பார்க்குற. அப்போ பெண்ணை எப்படி பார்க்குறாங்கன்னா, பெண்கள் மட்டும் அப்பாவியா? பெண்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க, தன்னை இவன் அனுபவிக்கணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. எப்படி ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை பார்த்தா அனுபவிக்கணும்னு நினைக்கிறானோ, அதுபோல் ஒரு பெண்ணும் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவன் நம்மளை அனுபவிக்கணும், இவன் வந்து என்ன அனுபவிக்கணும், அதன் அவன் மூலமாக நானும் என்னை அனுபவிக்கணும். இந்த மாதிரி பெண்களுக்கு ஆண்களுக்கு ஒரே மாதிரி தான். அதனால் பெண்கள் மட்டும் உத்தமர்கள், ஆண்கள் அப்படிலாம் கிடையாது. அதனால் சரி,